Hello friends, welcome to my channel. Hello மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். சொரக்காயை வச்சு நாம் வந்து ஒரு அடை செய்ய போகிறோம். அது வந்து நான் இதெல்லாம் திருவும் போது என்னால் வீடியோ எடுக்க முடியல, அதனால் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். என்னென்ன போட்டிருக்கேங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். கேரட் வந்து சின்ன சின்னதாக 2 கேரட் எடுத்து இந்த மாதிரி திருவி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை அதையும் இதில் போட்டு வச்சுருக்கேன். ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இதை வந்து நல்லா தோல் சீவிட்டு உள்ளே இருக்கிற விதையை வந்து எடுக்க சொன்னாங்க. என்னால் கொஞ்சம் தான் நான் எடுத்தேன். ஆனால் நீங்கள் எல்லாமே ஃபுல்லாக கூட எடுத்துட்டு நீங்கள் வந்து இதை கட் பண்ணி நல்லா வந்து துருவி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இதில் எப்படி காட்டுறது, தா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா துருவி வச்சுக்கோங்க. எல்லாமே இதில் போட்டுட்டேன். நம்ம வந்து இதில் வந்து இதை நல்லா நம்ம பிசைஞ்சி நம்ம அடையாட்ட தட்டணும் இல்லையா, அதுக்காக நாம் வந்து இதில் வந்து கடல மாவு ஆட் பண்ணணும். ஆனால் நிறையா ஆட் பண்ணிடாதீங்க, கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு அதெல்லாம் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். எல்லாமே நான் வந்து இதில் வந்து கடல மாவும் போட்டு நல்லா ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து நாம் வந்து தட்டுவோம். அதுக்கு வந்து தோசைக்கல் வச்சுருக்கேன். நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நாம் இதை வந்து சொரக்காய் ரொட்டி வந்து தட்டுவோம். கடல மாவு நிறையா போட்டாதீங்க, கொஞ்சமாக தான் போடணும். இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் இப்படி மொத்தமாக தான் வரும், ரொம்ப சன்னமாலாம் வராது. நீங்கள் இந்த மாதிரி வச்சு இது பண்ணுங்கள். இதுக்கு வந்து இதை நம்ம வெறுமனையாகவே சாப்பிட்லாம். இதுக்கு வந்து சைடிஷ்லாம் எதுவுமே தேவையே இல்லை. வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வந்து அது தட்ட முடியுது. மேலே வந்து லைட்டாக வந்து ஆயில் விட்டுக்கோங்க. நம்ம வந்து இதை திருப்பி போட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. இது என்னன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ஆனால் நல்லா வாசமாக இருக்குது. இன்னொன்று வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா வந்து மூடி வச்சிருங்க. மூடி வச்சு நம்ம வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். வெந்துருச்சு, இப்போ திருப்பி போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், ரொம்ப ஆனால் சாஃப்டாக இருக்குது. இது இப்படி தான் செய்யணுமாங்கிறது எனக்கு தெரியல, ஆனால் நான் இப்படி தான் செஞ்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஆனால் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. சொரக்காய் அடை ரெடி. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.